அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம பாகிஸ்தான்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கொஞ்ச நாள் கழித்து இம்ரான் கான் அவர்களை அவங்க தங்கை பார்க்க அலோவ் பண்ணிட்டாங்க. பட் அவங்க பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சொன்ன செய்தி இருக்குல்ல, இந்த செய்தி வந்து பாகிஸ்தான் முழுவதும் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. ஃபுல்லாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை விதிக்கிற அளவுக்கான ஒரு பரபரப்பு. எல்லாம் ஹை அலர்ட்டில் இருக்காங்க. என்ன காரணம், என்ன செய்தி சொல்லியிருப்பாங்க, என்ன நிகழ்வு நடந்தது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டது இந்த ஆசிப் முனீர் அரசாங்கன்ற மாதிரிலாம் சம்பவம் பெருசாக இருக்குது. அதே இல்லாமல் இந்த சுற்றி இருக்கக்கூடிய தாக்குதல், நேற்று பலுச்சிஸ்தான் நடந்த தாக்குதல் என்ன, அணு நிலைகள் பக்கத்தில் ஒரு தாக்கல் நடந்தது, அதெல்லாம் என்ன சமாச்சாரம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கிருந்து மற்ற ஏரியாவுக்கு கிளம்பி போக போகிறோம். இரண்டு முக்கிய நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். வெனிசுலா மீது தாக்குதலுக்கான பேச்சுவார்த்தையில் பெரிய மாற்றங்கள். அப்புறம் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவுடைய விக்ஸாப் அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார். இந்த முக்கிய நிகழ்வுகள் இங்கே அரங்கேறி இருக்கிறது. அதனால் இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் மிக முக்கிய தருணத்துக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகும்போது பாகிஸ்தானில் தரையிறங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய போராட்ட களத்தை லைட்டாக அப்படி பார்த்துட்டு அங்கேருந்து வண்டியை பிடிச்சிட்டு கிளம்பிடலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவல் ravikumar ஆர்கே சேனலில் இறுதி பதிவாக நான் போட்டிருந்தேன். நான் சஞ்சார் சாத்தி ஆப் மத்திய அரசாங்கம் ஆல்மோஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க, எல்லா மொபைலையும் இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஃபோன் கம்பெனிஸ் அவங்களும் நீங்களும் கொஞ்சம் கட்டாயமாக நோ டெலீட் ஆப்ஷன் வந்து வைங்க, கட்டாயமாக இருக்கணுன்ற மாதிரி வந்ததாக தகவல் காலையில் வந்தது. அறிக்கையிலையும் அது மாதிரி தான் ஊடகங்கள் பெருசாக தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நான் பேசியிருந்தேன். பட் ஒரு நாலு மணி சமயத்தில் டெலிகாமுடைய மினிஸ்டர் மினிஸ்டர் சிந்தியா அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்லைங்க கம்பல்சரிலாம் கிடையாது, வேணும்னா உங்கள் மொபைல் பாதுகாப்பாக இருக்கணும், இல்லை எங்கேயாவது காணாமல் போச்சுன்னா கண்டுபிடிச்சி கொடுக்கணும், ஹேக் பண்ணுறவங்க உடனடியாக ஏதாவது பண்ணணுன்னா எங்களுக்கு நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள், இல்லைனா இல்லை நாங்கள் கட்டாயம்லாம் படுத்தலை, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்த விவகாரத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இந்த இடத்துல வச்சுட்டாங்க. இது அதற்கு முன்பே பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வடகொரியாவில் வாழ்கிறோம், அப்புறம் இவங்க ஐபோன் நிறுவனம் வந்து நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் அப்படி இப்படிலாம் பயங்கரமாக இருந்தது. எல்லாத்துக்கும் அப்படி போங்கப்பா கொஞ்சம் தள்ளி பேசுங்கப்பான்ற மாதிரி மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைப்பா ஒன்றும் இஷ்யூ வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா டெலீட் பண்ணுங்கன்னாங்க. இது எப்போ இஷ்யூ பெருசாகுன்னா, இப்போ நம்ம நம்ம மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம்னா ஏதாவது எங்கேயாவது ஒரு பகுதியில் மிஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு நம்ம காவல்துறையில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த சஞ்சார் சாத்தி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலான்னு கேட்பாங்க. அப்போ இல்லை அப்படின்னா அது கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது. அது இன்ஸ்டால் பண்ணியிருந்தால் தான் அந்த மொபைல் ஹேக் பண்ணவங்க எங்கே இருக்காங்க என்னென்ன கம்ப்ளீட்டாக டீட்டெயில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்தாதான் மக்கள் மறுபடியும் அதை இன்ஸ்டால் பண்ணுவாங்கன்றது நான் நினைக்கிறேன். நான் பர்டிகுலராக ஒவ்வொருத்தரும் அவங்க மொபைல் வந்து சேஃபாக இருக்கணும், மற்றபடி யாரும் ஹேக் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா. பட் இன்னொரு கூடுதல் தகவல் என்னென்னா, இந்த மொபைல் இன்ஸ்டால் பண்ணும்போது நிறைய நம்மளோட ப்ரைவேசி டேட்டா வந்து கேட்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம எந்த ஆப்பு நம்ம மொபைலுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணாலுமே அதே தான். அதனால தான் அங்கே இஸ்ரேலில் ஆண்ட்ராய்டு ஆப்பே எங்களுக்கு வேணாம், ஆண்ட்ராய்டு மொபைலே வேணான்றாங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் குறிப்பாக உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மொசாத் மீது யாருமே பயன்படுத்தக்கூடாது என்று நேற்றைய உத்தரவு ரொம்ப அதிரடியாக கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஆப்பிள் ஃபோனை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணுன்றாங்க. ஒன்று ஆப்பிள் ஃபோனுக்கான ஒரு ப்ரொமோஷனாக அந்த இடத்துல வந்துருச்சு. அது வந்து செக்யூரிட்டியும் கூட. ஆண்ட்ராய்டு பயனாளர்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக உங்களுக்குள்ளே நுழைஞ்சி வேவு பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த தகவலையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். எப்படி கவனிக்கணும்? கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு தகவல். இன்னொன்று கிளியராக சொல்லிட்டேங்களா? அந்த சஞ்சார் சாத்தி ஆப் மூலிமா தான் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்களான்னா இல்லை. அது இல்லாமல் நம்மளை கூகுளே போதும். நம்ம என்ன மனசுக்குள்ளே நினச்சி என்ன தேடினாலும் அது வெளிப்படையாக வந்து அடுத்தவங்க கண்ணு முன்னாடி நிற்கிது. ஏதோ ஒரு வகையில் நம்ம டேட்டா எங்கேயோ ஒரு இடத்துல லீக் ஆகிட்டு தான் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். <laughs> சரி, ஓகே. இப்போ நம்ம பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். நம்ம பாகிஸ்தான் நேற்றைய மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று, அந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் அணு ஆயுதம் இருக்கக்கூடிய பகுதி வாசல் கேட்டுக்கு வெளியில் ஒரு தாக்குதல், ஒரு இரண்டு பேர் வந்து உள்ளே நுழைஞ்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதை அவங்க பாகிஸ்தான் தரப்பில் நியூட்ரலைஸ் பண்ணிட்டேன்ட்டாங்க. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இராணுவம் பன்னெண்டு பேர் இறந்து போனதாக அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. இன்றைக்கி மேலும் செக்யூரிட்டி வலுப்படுத்துவதற்காக அந்த ஏரியாவில் முழுமையாக எப்படி இந்த மாதிரி செக்யூரிட்டி ப்ரீச் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு லாங் கான்வே, இது வரைக்கும் இப்படி ஒரு பாதுகாப்பு புடைசூழ வந்ததே கிடையாது. பெரிய அளவுக்கு வந்துட்டு கான்வே வாகனம் கூட பார்க்குறோம் நம்ம. இன்னொரு சம்பவம் அந்த ஏரியாவில் நடந்தது. பட் அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம யாரை பற்றி பேச வந்திருக்கோம் அப்படின்னா, இம்ரான்கான் அவர்கள் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் சிறையில் தான் இருக்கிறார். ஆக்சுவலாக இம்ரான்கான் அவர்கள் சிறையில் அடைச்சதே வந்து சர்வதிகாரத்தின் உச்சம். தேர்தல் நடந்ததே அமெரிக்கா ரிக்டு பண்ணி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சமீபத்தில் அவங்க நாட்டுக்காரரான புதிய அதிபர் யார், ட்ரம்ப் அவர்களே அது சொல்லியிருந்தார்ன்றது கூடுதல் தகவல். சரி, என்ன சமாச்சாரம்? அவர் இம்ரான்கான் அவர்களை சந்திக்க விடலை. கடந்த ஒரு மாத காலமாக யாருமே சந்திக்க விடலை. சரி, கோர்ட்டில் சப்மிட் பண்ண வருவார், அப்பயாவது பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் அப்பயும் கொண்டு வரல. வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா சப்மிட் பண்ணுறாங்க. பட் ரீசெண்டாக ரெண்டு மூணு ஹியரிங்கை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஒன்றரை மாதமாக அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் காலில் கூட ஹியரிங்கை அவர் கொண்டு வரல, கொஞ்சம் அவர் தனிமைப்படுத்தி வைத்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் என்ன ஒரு பொருளை கிளம்பியது என்றால், அவர் இறந்து விட்டார், கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும். பட் நம்ம அவர் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற நம்ம ஆதி காலத்திலேருந்து இன்ன வரைக்கும் நம்ம நம்பி இருக்கோன்றது கூடுதல் தகவல். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட் செக்கர், குறிப்பாக பாகிஸ்தான் அரசாங்கம் பொய்யெல்லாம் சொல்லலை, அவங்க தங்கச்சியை ஏற்கனவே பார்க்க விட்டுட்டாங்கன்ட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்பே எங்கள் எங்கள் ஜுபைர் மார்க் ஜுபைர்னு ஃபேக்ட் செக்கர்னு ஒருத்தர் வந்து செக் பண்ணி இவர் ஒரு புரளி செய்தி கிளப்பி விட்டார். கடைசியில் அதுவுமே புரளி தான். அதாவது உண்மை செய்தியை வெளிக்கொண்டு வரன்ற பேரில் அவரே ஒரு ஃபேக் செய்தியை தான் சொன்னார். இம்ரான்கானோட தங்கை ஐந்து நாளுக்கு முன்பேயே பார்க்க சந்திக்க விட்டுட்டாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்திய ஊடகங்கள் தவறாக சொல்றாங்க அப்படின்னு அவர் ஒரு தவறான தகவலை சொன்னார். ஆக்சுவலாக இன்னைக்கு தான் பார்க்க விட்டாங்க, இன்னைக்கு தான் பார்க்க விட்டாங்க. தனிப்பட்ட முறையில் வேறு யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அவங்க போயிட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு வெளியே வந்து அவங்க சொன்ன செய்தி தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இம்ரான்கானோட கட்சிக்காரங்களை புரட்டி போட்டிருக்கிறது. எங்கள் அண்ணனால் அவரால் குறிப்பாக பேசவே முடியல, ரொம்ப பலவீனமாக இருக்கிறார், தனிமைப்படுத்தியிருக்கிறாங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அடி அடி என்று அடித்திருக்கிறார்கள். ஒரு மூன்றாம் தர கைதியை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். என்னை கண்ணால் பார்க்க முடியலன்ற அளவுக்கு வந்து அந்த வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு தனது ஆதங்கத்தை கொட்டி இருக்கிறார். இந்த ஆதங்கத்தை கேட்ட மக்கள் சும்மா விடுவார்களா? தனது கட்சியின் தலைவர் சிறைச்சாலைக்குள்ளேயே கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆறுக்கு எட்டு அறையில் பாத்ரூம்லேருந்து எதுவுமே உள்ளதான் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஏற்கனவே அவர் உலகத்திலே இல்லாத நோயெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. சக்கரை வியாதியிலேருந்து எல்லா வியாதியும் வைத்திருக்கிற அவரை கொடுமைப்படுத்தி இப்படி சிறைச்சாலையில் வைத்து இந்த அளவுக்கு மோசமாக நடந்துப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஆசிப் முனீர் என்ற கொடுங்கோல் அரைச்ச ஆட்சியாளர் தான் ஆ அப்படின்னு அவரு கொடுக்க பேட்டியை, வெளியே எடுங்களே கத்தியும் கொம்பும் அப்படின்ட்டு. ஏற்கனவே இந்த இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய கோர்ட் இருக்குல்ல, அங்கேயே பயங்கரமான ஒரு க்ரௌடுங்க. என்ன ஜட்ஜையா கிட்ட, ஐயா ஜட்ஜையா நீங்கள் ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுங்க, எங்கள் தலைவரை வெளியே வர வைங்க, மக்கள் முன்னாடி தோன்ற வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்குள்ள பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஊடகங்களோட ஒரு சில ஃபேக் ஐடிங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பழைய வீடியோ அவர் வந்து அந்த கோர்ட்ல இருந்து வெளியே வந்து பழைய வீடியோ இருக்குல்ல, அதை வெளியே வெளியே வந்தோடனே அந்த வீடியோ போட்டாங்க, பார் அண்ணன் திடகாத்திரமா இருக்காங்கன்ற மாதிரி. சரி, அதை நம்புறவங்க நம்புறாங்க, ஆனால் உண்மையான செய்தி என்னன்னா இதுதான். அதனால இப்போ அந்த சிறைச்சாலை முழுவதும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை விதிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய கட்சியை வந்து முழுக்க முழுக்க நாளை முழு பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு பெரிய ஒரு கலவர பூமியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன நிகழப்போகிறது என்று நம்ம பாப்கார்னை சாப்பிட்டு எட்டி பார்க்க வேண்டிய வேலை தான். ஏன்னா பாகிஸ்தானுக்கு எப்போவுமே இலகிய மனசு, ஏதாவது ஒரு நாட்டுக்கு உதவி செய்யணும்னா ஓடி போய் உதவி செய்கிற நாடுகள் அவங்க அந்த அளவுக்கு டாப் லிஸ்ட்டில் இருப்பாங்க. ஏன்னா இப்போ இலங்கைக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து இலங்கைக்கு உதவி செய்கிறதுக்கு துடியாக துடிச்சாங்களாம். ஐயோ, இப்படி என்னுடைய நட்பு நாடு இப்படி வந்து நீரில் மூழ்கி கிடக்குது, ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யலாமே, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுக்கலாமேன்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்களாம். பட் இந்தியா தான் நிறுத்துங்கள் அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. அங்கே வந்து கடந்தே போகக்கூடாதுன்னு பயங்கரமான ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய செய்தி தொடர்பாளர் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, என்ன ஒரு ஃபேக் நியூஸ், உங்களால் கொடுக்க முடியலன்னா எங்களை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பை நீங்கள் கேட்கவே இல்லை, கேட்ட அடுத்த பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டோம் எங்கள் வான்வெளியை பயன்படுத்தலான்ட்டு. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு தவறான தகவலை கொடுக்குறீங்களே நியாயமானோம். அது கொடுத்த பொருளும் என்னாச்சு அப்படின்னா எக்ஸ்பைரி இருக்கக்கூடிய உணவு கொடுத்துட்டாங்கன்ட்டு ஒரு கூடுதல் தகவல். ஸோ அதனால் இந்த மாதிரி இலகிய மனசு இருக்கக்கூடியவர்கள். அது இல்லாமல் பாருங்கள், ஏற்கனவே இவங்க துருக்கிக்கு கொடுத்தாங்க இல்லையா, துருக்கியில் வந்து நிலச்சரிவால் பாதிக்கப்படும் போது கொடுத்ததே எங்கள் பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே ஃப்ளட் வரும்போது கொடுத்ததே அப்படியே ரீபேக் பண்ணி கொடுத்துட்டாங்கன்ட்டு ஏற்கனவே கம்ப்ளைண்ட்லாம் வந்தது. சரி, அது அவங்க சமாச்சாரம், அவங்க விஷயம், என்னமோ ஒன்று பண்ணட்டும், அவங்க நாட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு அமைதி கொண்டு வராங்க இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு அந்த இலகிய மனம் படைத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஒரு இரண்டு சம்பவம் நடந்ததுங்க. சம்பவம் நம்பர் ஒன்று, நார்த் வசிரிஸ்தான். நார்த் வசிரிஸ்தானில் அங்கே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர். அப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஹை ரேங்கிங் உள்ள ஆஃபீஸர் நினச்சி பாருங்கள் இல்லையா. அந்த அசிஸ்டன்ட் கமிஷனருடைய கான்வே போயிருக்கு, திடீர்னு அடித்து தூக்கிட்டாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து ஸ்பாட் அவுட்டு, அவரோட இரண்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. போலீஸுடைய செக்யூரிட்டி வந்து இமீடியட்டாக என்னதான் சூழ்ந்து எடுத்தாலுமே வந்து காப்பாற்ற முடியல. எதுக்கு யார் பொறுப்பேற்றிருக்கிறாங்கன்னா நான் தி யார் தெஹ்ரிக்கே தாலிபன்கள். அது சவு வசிரிஸ்தான், சவுத் வசிரிஸ்தான்னா அவங்க நான் தான்ட்டாங்க. அப்போ அந்த பகுதியில் ஒரே பரபரப்பு. இங்கே இந்த பலுச்சிஸ்தான் லிபரேஷன் பிஎல்எஃப் இருக்குல்ல, ஃபோர்ஸ் இருக்குல்ல, அது வந்து இன்னுமே நிலைமை கட்டுக்குள்ள இப்போ தான் ஓரளவுக்கு வந்திருக்கு. பாதுகாப்பு ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. இப்போ அங்கிருந்து செய்திகள் என்ன வந்தம் இருக்கிறன்னா, பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறைய இராணுவத்தில் இருக்கிறவங்களே யூனிஃபார்மை கழட்டி போட்டுட்டு நான் எப்போ அப்போ உங்கள் பதவி உங்கள் ஏன்னா உங்கள் வேலையை வேணாம் ஒன்று வேணான்னு கிளம்புற மாதிரியான செய்திகள் கேள்விப்பட்டேன். ஏன்னா பலுச்சிஸ்தானில் கொஞ்சம் சேஃப் இல்லைன்னு உணர்றாங்க. இது எல்லாமே என்ன உணர்றாங்கன்னா கொஞ்சம் டேஸ் தான்ற மாதிரி உணர்றாங்க. ஸோ இந்த இரண்டு பகுதியில் ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையை உணர்ந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் பாகிஸ்தானுக்குள்ளே தனிப்பட்ட முறையில் போராட்டம்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை நம்மளால் உணர முடியுது. அப்புறம் இந்த ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் தஜிகிஸ்தானில் ஒரு ஐந்து சீன மக்கள் மீது சீன மக்கள் சீன என்ஜினியர் மீது தாக்கல் நடத்தினாங்க இல்லையா. அதனால் இந்த தஜிகிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய சீனர்கள் யாராவது வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தால் ஏதாவது வேலை செய்திருந்தீங்கன்னா உடனடியாக வெளியேறுங்கள் என்று சீனா உடனடியாக உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அது ஆப்கானிஸ்தான் நடத்தினாங்களா இல்லை பாகிஸ்தான் நடத்தினாங்கன்ற கோணத்தில் அனலைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போது நிலைமைக்கு ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் ஏதாவது தாக்கல் நடத்தியிருக்கலான்றாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் பாகிஸ்தானோட துணையோடு இருக்கிறார்கள்ன்றாங்க. அதனால் இன்னும் அது பெருசாக முடியல. அதனால் சீனர்களை வெளியேற்ற சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் மூன்றா நான்கா தெரியல, சம்பவம் நம்பர் ஃபைனல். ஏன்னா இதுக்கும் நம்பர் தெரியல, மிஸ் பண்ணிட்டேன் அதனால். இப்போ ஈரான் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் ஆப்கானிஸ்தான் மக்கள் ஒரு பத்து பேர் வந்து ஈரானுடைய எல்லை பகுதியில் நுழையணும்னு நினைக்கிறாங்க. அதாவது முகமது நசீம் பத்ரின்னு சொல்கிறாங்க, அவர் தான் ஸ்போக் பர்சன் ஃபாரா செக்யூரிட்டியோட கமாண்டு, அதாவது எல்லை பகுதியில். அந்த எல்லை பகுதியில் உள்ள நுழையும் போது இன்றைக்கி ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரெண்டு தடவை பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அவங்க கேட்கல, சுட்டாங்க. பத்து ஆப்கானிஸ்தான் மக்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அங்கேயும் ஒரு பதற்றம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானை சுற்றி இந்த பக்கம் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரே பதற்றம், எந்த நேரத்தில் திடீர் திடீர்னு தாக்குதல். இப்போ திடீர்னு ஈரான் ஈரானுக்குள்ளே நுழைந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானியர்களை, அதாவது செல்ஃபி பாய்ஸை ரெண்டு அடி அடிச்சிட்டாங்க. பாருங்களேன், அணுகுண்டு பாய் செல்ஃபி பாய்ஸை நான் மறந்துட்டேன். இந்த செல்ஃபி பாய்ஸை வந்து பத்து பேர்த்த வந்து சுட்டிருக்காங்க. அங்கே ஆப்கானிஸ்தான் சீனாவோட எல்லை பகுதியிலும் பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ பாகிஸ்தானை சுற்றி மட்டும் பிரச்சனை இல்லை, ஆப்கானிஸ்தானை சுற்றி இது ஃபுல்லாகவே வந்து எப்பவுமே பரபரப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பு, ஏதோ ஒரு சம்பவம் டிசம்பருக்குள்ளார பாகிஸ்தானில் பெருசாக நிகழ்கிற மாதிரி தோணுது. அதனால் wait and watch and see. அதனால் நம்ம அப்படி கண் விழித்து காத்து கொண்டிருக்கணும் என்னதான் நடக்க போகுதுன்ற. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? ரஷ்யா உக்ரைன். ரஷ்யா உக்ரைனில் முதல் முறையாக நான் பார்க்குறேங்க. அதாவது பா உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக யாருமே பேச மாட்டாங்க. அவர் ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த எம்பிஸ் எல்லாருமே சேர்ந்து ஜெலன்ஸ்கி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. அதாவது வடகொரியாவுக்கு அப்புறம் உக்ரைனில் மட்டும்தான் அப்படி ஒன்று பார்ப்பேன். ஒரே ஒரு சின்ன எதிர்ப்பு கூட கிடையாது. ஏன்னா அவங்க எதிர்த்து ஏதாவது ஓட்டு போட்டாங்கன்னா அவர் ரஷ்யாவோட கைக்கூலி, ரஷ்யா கிட்ட பணம் வாங்கிட்டாருன்ட்டு உடனே அவர் பதவியை பறிச்சிடுறாங்க, நாடு கடத்துறாங்க. ஏன்னா அங்கே இராணுவ சட்டம் இருக்குது, அதனால் அவர் எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுலாம் வர வர முதல் முறையாக இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கவர்மெண்ட் அவுட்டுன்னு போராட்டம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு எம்பிஸ் கையை தூக்கி எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய அளவுக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா உக்ரைனோட பாராளுமன்றத்தில் ஜெலன்ஸ்கி எதிர்த்து போராட்டமா, என்ன ஒரு ஆச்சரியம், அடடே என்ன ஒரு ஆச்சரியக்குரிய மாதிரி தான் இது எல்லாமே தொடக்கம். என்னதான் என்ன தொடக்கம் இதெல்லாம் இனி வரும் காலங்களில் ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கி வந்து உணர்வார். ஆனால் தலைவர் அங்கே போயிருக்கிறார். எங்கே? பிரான்ஸுக்கு போனார். அங்கே போயிட்டு பாட்டியும் பேரனும் ஆறுதல் சொன்னதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட டாட்டா காட்டிட்டு அங்கேருந்து கிளம்புனார். அயர்லாந்துக்கு போயிருக்கிறார். அயர்லாந்து போப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் நாட்டை காப்பாற்றிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கேருந்து அதுக்கப்புறம் இப்போ கூடிய விரைவில் உக்ரைனுக்கு வரப்போகிறார் அப்படின்ற கூடுதல் தகவல். சமீப காலமாக கருங்கடலில் ரஷ்யாவுக்கு உதவி செய்கின்ற, ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிற எந்த கப்பலாக இருந்தாலுமே தாக்கல் நடத்துகிறது உக்ரைன். இது துருக்கியும் கொஞ்சம் ஈகோசின்ற மாதிரி இருக்குது. துருக்கியும் நம்ம டோரை வந்து தட்டுற மாதிரி இருக்குன்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த கருங்கடல் பகுதியிலும் ஒரு பதற்றம். இன்று ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக பொக்ரோவோஸ்கா பகுதியை வந்து நாங்கள் கைப்பற்றிட்டோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. பெரிய அளவுக்கு இதுனா இது ரொம்ப ஒரு மாசக்கணக்கான ஒரு போராட்டம், பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம், பெரிய தாக்குதல். கடைசியில் நாங்கள் இதை முழுமையாக எங்கள் வசம் கைப்படுத்தி விட்டோம், இதை முடிந்து விட்டதுன்றாங்க. அதற்கு தான் இன்னைக்கு ஜெலன்ஸ்கி தரப்பில் பார்த்தீங்களா, அமைதி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் போதே இப்படி கைப்பற்றுறாங்கன்னா இவங்க எப்படி அமைதியாக இருப்பாங்க? அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வர கொண்டு வர நம்ம நாட்டையே அப அபகரிச்சிருவாங்க. ஐரோப்பா நாடுகளே விழித்திருங்கள், காத்திருங்கள், பொறுத்திருங்கள், உங்களை நான் தான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்ல. அப்புறம் சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் இப்பெல்லாம் வந்து ஆட்சி இழக்கிறது மட்டும் இல்லை, லஞ்ச வழக்கிலே மாற்ற மாதிரி இருக்குன்னா கூடுதல் தகவல். கரெக்டாக ஜெலன்ஸ்கி வந்து பதவியில் இருக்கிறதுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும், பதினாலுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் ஃபாரின் பாலிசியோட தலைவராக இருந்தவங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் உரசல்லா வாண்டலியான கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்குற மாதிரி இருக்காங்கல்ல, அவங்க தான். அவங்க பேர் வந்து ஃபெடரிகா மகரேனி மா மொஹரேனி இவங்க தான். இவங்கள் மீது குறிப்பாக பெல்ஜியம் போலீஸ் வந்து இன்றைக்கி கைது கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவங்க வீட்டை ஃபுல்லாக ரெய்டு பண்ணியிருக்காங்க. ரெய்டு பண்ணதில் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நிதி, அதாவது ஃப்ராடு கேசஸில் ஃப்ராடு கேஸில் வந்து பெரிய அளவுக்கு இவங்களை கைது பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபாரின் பாலிசியோட தலைவரை இந்த மாதிரி வெளிநாட்டோட நிதி பெற்று ஐரோப்பாவுக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை வகுத்து கொண்டு ஐரோப்பா எதிர்த்து பேசுகிறார் என்றால் இனி இவர் சரியில்லைன்ற மாதிரி கைது பண்ணுறாங்க. இப்போ என்ன கேள்வினா, அப்போ இவர் அந்த ஐந்து வருட காலத்தில் இருந்தாங்க இல்லையா, அப்போ என்ன மாதிரியான பதவியை வகிச்சிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்ற இன்னொரு கேள்வி வைத்திருக்காங்க. அவங்க உரசல்லா வாண்டர்லியான்னு அவங்களோட க்ளோஸ் லிங்க். இப்போ ஜெலன்ஸ்கி எப்படி, ஜெலன்ஸ்கியோட ரைட் ஹேண்ட் ஒருத்தரை வந்து கைது பண்ணோடனே ஜெலன்ஸ்கி நெருக்கடி வருதோ அதே மாதிரி தான் இப்போ உரசல்லா வாண்டர் லியானுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியாகவும் பார்க்குறாங்க. அது கூடுதல் தகவல். அது இல்லாமல் ஐந்தாம் தேதி இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது, புடின் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வரப்போகிறார். இப்போயே ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்கா வெஸ்டர்ன் நாடுகள்லாம் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம வந்து சோல்ஜர்ஸை வந்து பரிமாறிக்க போகிறோமா, அதாவது இந்தியாவும் அங்கே ரஷ்யாவும் பெரிய அளவுக்கு. அதனால் என்ன கொஷின் மார்க் போடுறாங்கன்னா, அப்போ இதுக்கப்புறம் இந்திய வீரர்கள் ரஷ்யாவுக்காக போரிடுவார்களா, அப்போ உக்ரைன் மீது தாக்கல் நடத்துவார்களா, அப்போ என்ன நடக்கிறது, இங்கே என்ன நடக்கிறது, அப்போ அமெரிக்கா இந்த இடத்துல உற்று கவனிக்க வேணும்னு போட்டிருக்காங்க. சரி ரைட்டு, உங்கள் வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஊடகங்கள் இருக்கு பாரு, அவங்கவுங்க இஷ்டத்துக்கும் கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. சரி என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படியே அங்கிருந்து கிளம்பி நம்ம வெனிசுலாவோட பேச்சுவார்த்தைக்கு போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் கூப்பிட்டார் அவசர அவசரமாக தலைவர்களே எல்லாம் வாங்கினோடனே பீட்டர் ஹெக்செத் அவர்களும் சரி, அப்போ அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ எல்லாமே ஒரு அவசர அழைப்பு. யார் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட துண்டோட வந்துருங்கன்ட்டார். ரொம்ப அர்ஜென்ட்டு, பேசி தான் ஆகணும் அப்படின்ட்டு அவரே சார்ஸோட தான் இருந்தாராம். யார்? ட்ரம்ப்பே சார்ஸோட தான் இருந்தாலும் அவ்வளோ அந்த அளவுக்கு அர்ஜென்ட் மீட்டிங்னா பார்த்துக்கோங்க. அப்போ இந்த அர்ஜென்ட் மீட்டிங்கில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அப்போ ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். சரி, ஏன் இந்த அர்ஜென்ட் மீட்டிங் கூப்பிட்டுருக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே பல ஆஃபர்லாம் கொடுத்தாங்க. அங்கே வெனிசுலா அதிபர் வந்து எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, என்னைய ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? அது என்ன தெரியுமா அமெரிக்கா ஆஃபர் கொடுத்துருக்காங்க, வேற ஒரு நாட்டுக்கு போயிடுங்க, நான் உங்களுக்கு வேணா என்னாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கும் அவர் வந்து ஒரு சில கண்டிஷன் வச்சு தான் சொல்கிறாங்க. என்ன கேட்டார்னா, பொருளாதார தடையை நீக்குங்க, இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸ், நான் என் மீது இருக்கக்கூடிய தடை, அப்புறம் என் பேங்க் எல்லாமே நிறைய ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்துட்டு நீங்கள் ஆளாதீங்க, உங்கள் சிஷியர்கள் வேறு யாராவது ஆள்ட்டும், நீங்கள் நாட்டை விட்டே போகணுமா சொன்னோடனே எந்த அதிபரும் ஒத்துக்குவாங்க, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் தாக்கல் நடத்த சொல்லிட்டார். ஆக்சுவலாக அமெரிக்காவோட சிஸ்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னா அது ட்ரம்ப்போட பொறுப்பு. ட்ரம்ப் சொன்னார்னா சரி, அவர் தான் எல்லா தலைமை பொறுப்பு, அவர் தான் ஃபைனலாக மிலிட்ரி ஆப்ரேஷன் சொன்ன டாப் பொசிஷனில் இருக்கிறாரு, தாக்கல் நடத்த சொல்லிட்டார், ட்ரூப்பை டெப்ளை பண்ண சொல்லிட்டார். மிலிட்ரி லீடரோ வேறு யாருமே வந்து பிரசிடெண்ட்டோட ஆர்டரை வந்து ஓவர் ரூல் பண்ண முடியாது. அவர் சொன்னால் தாக்கல் நடத்தி தான் ஆகணும். ஆனால் Congress alone has the power. Congress மட்டும் தனிப்பட்ட முறையில் இதை கொண்டு வந்து இந்த பவர் தடுக்கலாம். ஏன்னா இப்போ அதிபர் முடிவு எடுத்தால் கூட தடுக்கலாம். ஆனால் அதனால தான் நீங்கள் காங்கிரஸினுடைய முக்கிய தலைவர் என்ன சொல்லிட்டாங்க, யூஎஸ் காங்கிரஸ் வந்து நிறுத்த சொல்லிட்டாங்க, யார் கேட்டு தாக்கல் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த கேபினெட் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த மிலிட்டரிக்கான பவர் யார் இருக்கிறார் அப்படின்னா the secretary of defence Peter Hegseth அவர் தான். அவர் தான் டைரக்டர் ஆஃப் யூஎஸ்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸு. அது இல்லாமல் அவர் தான் அந்த ஒட்டுமொத்த மிலிட்ரியும் வந்து ஆப்ரேட் பண்ண போகிறாரு. இப்போ தான் வந்து இவங்க டிஃபென்ஸ் ஆஃப் வார்னு பேரை மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஆப்ரேஷன் கமாண்ட் அவர் தான் ஒட்டுமொத்த ஹெட் ஆஃபீஸுக்கும் அந்த ஆப்ரேஷன் கமாண்டுக்கு ஹெட் ஆகிறவர். மொத்தம் பதினோரு யூனிட் மாதிரி இருக்குது அவங்களுக்கு, பதினோரு யூனிஃபைடு கம்பேக்ட் கமாண்டர் இருக்கிறாங்க, அதில் அவர் தான். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவர் வெனிசுலா மீது தாக்கல் நடத்தினார் அப்படின்னா அப்புறம் அமெரிக்காவுக்கான மரியாதையை இழக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா ஒரு நாட்டாமல் பொறுப்பில் இருக்கிறவங்க நாளைக்கு மற்ற நாட்டுக்கிட்ட போயிட்டு let's make a deal அப்படின்னா தலை மேலே தட்டி முதல்ல நீ அங்கே பாரு, யாரு கேட்டு நீ தாக்கல் நடத்தின. அப்போ இந்த இடத்துல இந்தியா பாகிஸ்தான்லேருந்து எல்லை பகுதியில் அதிகமான அளவுக்கு ட்ரக்கை ட்ரோன் மூலிய ட்ரோன் மூலியமாக அனுப்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒரு ஒற்றை காரணத்தை வைத்து நம்ம பாகிஸ்தான் அடிக்கலாம், பிடிச்சிக்கலாம், பாகிஸ்தானை மிரட்டி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வேறு யாராவது உட்கார வைங்கன்னு மிரட்டலாம். இது வந்து இன்டர்நேஷ்னல் லாவில் அலோவ் பண்ணுறாங்க. அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அங்கே மட்டும் விட்டுருங்க, மற்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி அவங்க நாடு மிரட்டலாம். இப்போ ரஷ்யா இனி உக்ரைனை எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கையில் எடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. எப்பாடுபட்டாவது வெனிசுலானுடைய எண்ணெய் வளத்தை திருடணும்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் திருடலாம் முடியாது, சேதாரத்தை ஏற்படுத்த முடியும், ஒரு நாட்டையே மிரட்டி பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வீடியோ பதிவு வெளியிட்டாங்க, தலைவா வந்துட்டோம் வா, அவங்கள வச்சு செய்ய போகிறோம், முடிஞ்சால் நீ எங்களை வந்து பிடிச்சிப்பார், என்னுடைய கடைசி என் உயிர் உள்ள வரை இந்த நாட்டை நான் காப்பாற்றியே தீருவேன், முடிஞ்சால் தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சிடணுன்ற மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்கிறாங்க அங்கே ஜன மதுரோ தரப்புல இருந்து. அடிஷ்னலாக மெக்சிகோ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் மெக்சிகோவுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோம், ஒரு நான் ஒரு இராணுவத்தை வைத்து மற்றொரு இராணுவத்தினுடைய சொவினாரிட்டியை போயிட்டு நீங்கள் இது மாதிரி வலுக்கட்டாயமாக இன்டர்நேஷ்னல் லாவை மீறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ஆதரவு கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் லெபனான் லெபனானுடைய என்வாய், அதாவது டாம் பராக்குன்னு சொல்லுவாங்க, அவர் தான் அமெரிக்கா சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறவர். அவர் கூடிய விரைவில் லெபனான் மீது இஸ்ரேல் பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்த போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இங்கே முடிச்சுட்டு அடுத்து ஈராக் மீது தாக்கல் நடத்த போகிறாங்க. இது எல்லாமே நீங்கள் ஹெஸ்புல்லா மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை பொறுத்து தான்ற மாதிரியான ஒரு இறுதியாக சொல்லிட்டார். பேச்சுவார்த்தை எதுவுமே முழுமை பெறாதனால இனி இஸ்ரேல் லெபனான் மீதுக்கான தாக்குதலுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னொரு விஷயம் கூட நடந்தது. இது போப் பிரான்சிஸ் பதினான்காம் லூயி லியோ அவர்கள் வந்து வந்திருந்தாருங்க. எங்கே லெபனானுக்கு வந்திருந்தார், பெய்ரூட்டுக்கு போயிருந்தார். பயங்கரமான ஒரு க்ரௌடுங்க, மிகப்பெரிய ஒரு க்ரௌடு. இஸ்ரேல் வந்து வழக்கமாக தனது கோட்டாவின் அடிப்படையில் அந்த சதன் லெபனான் பகுதியில் ட்ரோன் தாக்கல் நிகழ்த்துவாங்க. எதுவுமே நடத்தலை. நேற்று இருந்து இன்னைக்கு வரைக்கும் லெபனான் பகுதியை அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா அவர் பதினான்காம் லியோ அவர்கள் வந்து அந்த வந்ததுனாலே என்ன, அதனால தான் நினைக்கிறேன் பெரிய அளவுக்கான ஒரு கிர க்ரௌடு. நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு போப் பிரான்சிஸ் அவர்கள் அங்கே லெபனானுக்கு வர்றது பெரிய விஷயமா பார்க்குறாங்க. அங்கே ஃபுல்லாக முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு இப்போ. ஆனால் கிளம்புனதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரோன் பறக்க ஆரம்பித்திருக்கு. எங்கே அந்த லெபனான் ஒட்டி பறக்க ஆரம்பித்திருக்கு அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அப்புறம் இஸ்ரேல் வந்து ஒரு பிளான் பி மாதிரி வைத்திருக்காங்க. இந்த இந்த வீடியோ பதிவு எல்லாமே போர்ச்சுகீஸினுடைய எம்பசியில், அதான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எம்பசி வந்து பெரிய கியூவான். வழக்கமாகவே இஸ்ரேல்கள் பெரும்பாலும் வந்து இரட்டை விசா வச்சுருப்பாங்க, எந்த நாடு கொடுக்குதோ அந்த இடத்துல. அதில் ரீசெண்டாக அந்த யுத்தத்துக்கு அப்புறம் வந்து ஐரோப்பா நாடுகள் நிறைய கேன்சல் பண்ணதுனால இப்போ போர்ச்சுகீஸ் மட்டும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோடனே போர்ச்சுகல் மட்டும் பெரு அளவுக்கான கூட்டமாக பயங்கரமான கியூ நிற்கிதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ பதிவு வயலாக இருக்குது. நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் சீனா பெரிய அளவுக்கு ஒரு ரோபோவை நிறுத்தியிருக்காங்க, அதுதான் வாட்ச் பண்ணுதான்ற மாதிரி இந்த வீடியோ காலையிலிருந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே நேற்று இருந்து வீடியோ என்ன சொன்னாங்கன்னா, சீனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார எல்லை பகுதியில் இராணுவ வீரர்களுக்கு பதில் ஸோ இது ரோபோட்டை நிறுத்த போகிறாங்கன்ற செய்தி வந்த உடனே, இந்த வீடியோ வைரலாக வந்த உடனே சர்வேலைன்ஸுக்காக ரோபோட்டை நிறுத்தியிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. ஒன்று. அதே சீனாவில் இந்த ஒரு வீடியோ பதிவு, இது வந்து குவான்சாங் சிட்டியில் திடீர்னு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு லிட்டர் ஆஃப் பேரஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க, திடீர்னு பற்றி எரிய ஆரம்பிச்சது. அங்கேருந்த ஸ்கூட்டர்லேருந்து எல்லாம் பயங்கரமாக தீ விபத்து, எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. இப்போ தான் ஹாங்காங் சிட்டியில் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு, கட்டிடங்கள் எரிந்து பெரிய சேதாரம் ஏற்பட்டது. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது சம்பவமாக பார்க்குறாங்க. அப்புறம் சவுதி அரேபியா வேறு தொடர்ந்து நாங்கள் தங்கம் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சுமார் ஏ ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு மில்லியன் டன்னு இன்றைக்கி ஈரானுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, தங்கம் பெரிய அளவுக்கு நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோன்னு இருக்காங்க. ஆக மொத்தம் எல்லா நாடுகளுமே தங்கத்தோட அந்த சுரங்கத்தை நாங்கள் பெரிய அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம், எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னால் கூட தங்க விலையும் குறைஞ்ச பாடலில் அது ஏறிட்டே தான் போகுதுன்றது கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.